அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது சேனலில் என் மனக்குளத்தில் கல்லெறிந்தவர்கள் என்ற ஒரு தொடர் நான் போட்டுக்கொண்டிருந்தது தெரியும். என் மனதில் ஆன்மீகமாகவும் அரசியலாகவும் இலக்கியமாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர்களை பற்றி ஒரு சிறிய தகவல் சொல்லக்கூடிய ஒரு பகுதி அது. அதிலே இன்று என் மனக்குளத்தில் கல்லெறிந்தவர் திரு எஸ்பி குட்டி. எஸ்பி குட்டி என்றால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அனைவருக்கும் தெரியும். நான் கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை விவேகானந்த ஆசிரமம் ஹிந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய சமய வகுப்பு ஆசிரியராக செயல்புரிய துவங்கிய என்னுடைய பதின்ம வயது பருவம், பதினேழு பதினெட்டு வயது காலம். அப்பொழுதும் இப்பொழுதும் ஜனவரி ஒன்று, மே ஒன்று, ஆகஸ்ட் பதினைந்து நாட்கள் வெள்ளிமலையில் வைத்து ஆசிரியர் கூட்டம் நடைபெறும். மாவட்ட ஆசிரியர் கூட்டம். இதில் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம், பொறுப்பாளர்கள் எல்லாம் வருவார்கள். சுவாமி தவத்திரு மதுரானந்தஜி மகராஜ் அவர் அந்த நிகழ்ச்சியை நடத்துவார், வழிகாட்டுவார். அந்த கூட்டங்களிலே இப்பொழுது ஆசிரமத்தை தெரிந்தவர்களுக்கு தெரியும். இப்பொழுது ஆசிரமத்துக்குள்ளே இறங்கும் பொழுது இடது பக்கத்திலே புத்தக விற்பனை நிலையம் இருக்கின்றது. அந்த புத்தக விற்பனை நிலையம்தான் அந்த காலத்திலே இந்த ஆசிரியர் கூட்டம் நடக்கக்கூடிய ஹால். அந்த ஹாலில் முட்டி நெருங்கி அனைவரும் தரையிலே அமர்ந்திருப்போம். இந்த கூட்டத்தின் இடையிலே நடந்தபடியே ஒருவர் தேசபக்தி பாடல்கள் பாடுவார். நான் சந்தனமங்கள் நாட்டின் புழுதி பாடலை விரும்ப காரணம், என்று காண்போம் எங்கள் சிந்துவை என்று உள்ளம் வாடுது என்ற பாடலை விரும்ப காரணம், அது எங்கள் மனதிலே பதிய காரணமாக இருந்த ஒரு முகம். அந்த முகம் திரு எஸ்பி குட்டி அவர்களுடைய முகம்.
ஒரு பேண்ட் இன் செய்யப்பட்டிருக்கும், ஒரு ஜோல்னா பை இருக்கும், கழுத்திலே ஒரு காவி டவல் சுற்றப்பட்டிருக்கும், ஒரு அழகான ஒரு ஒரு விதமான ஒரு மீசை, நெற்றியிலே புருவ மத்தியிலிருந்து உச்சி மேலே போகக்கூடிய ஒரு குங்கும கீற்று. பார்க்கும் பொழுதே ஒரு ஒரு கனகம்பீரமான ஒரு மனிதராக இருப்பார். அவருடைய குரல் அத்தனை பேரையும் கட்டுப்படுத்தும். அத்தனை பேரும் அவரை மதித்தார்கள். யார் என்று எனக்கு தெரியாது. இதுபோல் ஆசிரியர் கூட்டங்களுக்கு போகும்பொழுது நாம் எப்பொழுதுமே இந்த கூட்டங்களில் முன்னே போய் உட்கார்ந்து கொள்ளக்கூடியது ஒரு பழக்கம். அப்போ இவர் கேள்விகள் கேட்கும்போது பதில் சொல்லுவது அப்படி இப்படி என்று மெல்ல மெல்ல எங்களுக்குள் ஒரு புரிதல் வர துவங்கியது. பிறகுதான் அவரை பற்றி தெரிய துவங்கியது. இவர் இராணுவத்திலே வேலை பார்த்தவர். பாகிஸ்தான் போர்க்காலத்திலே இராணுவத்தில் இருந்தவர். இராணுவ வேலை ஓய்வு பெற்றவன். தமிழ்நாடு மின்சார வாரியத்திலே வேலை பார்த்தவர். S P Kutty S P Kutty D Raman என்ற பெயரில் ஒரு புத்தகம் எழுதினார். என்று காண்போம் எங்கள் சிந்துவை. அவர் ஒரு இராணுவ வீரராக எல்லை பகுதியிலே பணியாற்றி அந்த பகுதி மக்களின் உணர்வுகளை உணர்ந்து எல் தேச பிரிவினையின் போது இந்த தேசம் பட்ட கஷ்டங்களை தங்களுடைய சகோதரர்கள் இன்றும் ச பல இந்துக்கள் நினைத்து கொண்டிருப்பது போல அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் என்று யாரை நம்பியிருந்தார்களோ அவர்களால் இந்த சமுதாயம் கொடுமைப்படுத்தப்பட்ட வரலாறு அந்த புத்தகத்திலே அவர் எழுதியிருந்தார். நான் படித்த ஒரு முதல் புத்தகம் என்று சொல்லலாம். அந்த புத்தகம் கையில் எடுத்தால் அதை முடிக்கும் வரை கீழே வைக்க தோன்றாத புத்தகம். அடுத்து அவர் நாடார் குலமும் நச்சு பாம்பும் என்று ஒரு புத்தகம், இப்படி நிறைய புத்தகங்களை போட்டார். இந்த ஆசிரியர் கூட்டங்கள் நடக்கும் பொழுதும் சரி, பட்டமளிப்பு விழா நடக்கும் பொழுதும் சரி, இவர் இந்த புத்தகங்களை தன்னுடைய ஜோல்னா பையிலே வைத்து கொண்டு மூன்று புத்தகங்கள், நான்கு புத்தகங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு புத்தகத்தையும் கையிலே வைத்து காட்டி, டி ராமனின் என்று காண்போம் என்று எங்கள் சிந்துவை புத்தகம் வாங்குங்கள் என்று சொல்லி விற்பனை செய்து கொண்டு நடப்பார்.
பல தடவைகள் அவருக்கு இந்த விற்பனையிலே நான் உதவி செய்திருக்கிறேன். மிக சந்தோஷமாக நம்பிக்கையோடு என்னிடம் தந்து விடுவார். இத்தனை புத்தகம் தந்தேன், இத்தனை ரூபாய் கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் அவர் சொன்னது கிடையாது. குத்துமதிப்பாக ஒரு புத்தகத்தை எடுத்து கையிலே தருவார். நான் இந்த புத்தகத்தை கொண்டு விற்று எத்தனை புத்தகம் விற்றதோ அதனுடைய பணத்தை கொண்டு கொடுப்பேன். மேற்கோடு என்று அழைப்பார். மேற்கோடு, நம்ம தேசம் நமக்கு தாய், அதை நாம் ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. தாய் பாசம் நம்முடைய உயிர் நாடியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். காலம் கடந்த போது அரசியல் கட்சிகள் செயல்பாடான பொழுது அவரும் பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு மாவட்ட பொறுப்பாளரானார். தக்கலையிலே நடந்த ஒரு போராட்டத்திலே போலீசால் தாக்கப்பட்டார். அடுத்து சில காரணங்கள் அவரை ஒரு தனி அமைப்பு உருவாக வைத்தது. அரசியல் கட்சியிலிருந்து மாறி ஒரு தனி அமைப்பை உருவாக்க வைத்தது. காலம் பல விஷயங்களை இப்படி செய்தது. அடுத்து அவரை காண்பதோ தொடர்போ குறைந்து போனது. நீண்ட காலங்களுக்கு பிறகு வெள்ளிமலை ஆசிரமத்திலே ஒரு தடவை வந்திருந்தார். மகனை அவரிடம் ஆசி வாங்க வைத்தேன். பார்த்துட்டு ஆ அப்படியே நினைவிலே அவருக்கு நான் மேற்கோடு என்பது இருந்திருக்கிறது. ஆ மேற்கோடு ம் பையனா ம் நல்லா படிக்க வையும், நல்ல தெய்வ தேச பக்தியோடு வளரும் வளர விடும் என்று சொன்னார். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்து அவருக்கு ஒரு பாராட்டு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. போக வேண்டும் என்று நினைத்திருந்தேன், முடியவில்லை அது. அடுத்து கன்னியாகுமரி மாவட்டம் அந்த ஆசிரமத்திலே, விவேகானந்த ஆசிரமத்திலே வைத்து ஹிந்து தர்ம சேவா ரத்னா விருது அவருக்கும் வழங்கப்பட்டது. அந்த விருது வாங்க அவர் வரவில்லை, அவருடைய துணைவியார் வந்திருந்தார்கள். உண்மையிலே அது சங்கத்தினுடைய வளர்ப்பானதனால் இருக்கும். அன்று அவரை பற்றிய வரலாறு படிக்கப்பட்ட நேரத்திலே தான் அவர் எந்த இனத்தை சார்ந்தவர் என்றே நான் புரிந்து கொண்டேன். ஓ, இவர் என்ன ஜாதியா அப்படி என்னுடைய மனசிலே அன்றைக்கு தான் புரிந்தது. இது என்னுடைய ஒரு பெருமையான விஷயம். சங்கத்தினுடைய ஒரு பாடம் அது. யார் என்ன ஜாதி, எந்த இனம், எந்த ஊர், அதெல்லாம் இங்கே கிடையாது. சங்கத்திலே வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் சகோதரர்கள். அப்படி ஒரு மூத்த சகோதரராக இருந்து வழிநடத்தி வந்தவர் கேப்டன் எஸ்பி குட்டி. அவர் இன்று நம்முடன் இல்லை. அவருடைய நினைவுகளுக்கு, அவருடைய பாதங்களுக்கு நமது அஞ்சலியை காணிக்கையாக்கி என் மனக்குளத்தில் கல்லெறிந்தவர்களில் ஒரு இடத்தை அவருக்கு சமர்ப்பிக்கின்றேன். மகிழ்ச்சி.